Debit card எண், வங்கிக் கணக்கு விவரங்கள் ஏதும் இல்லாமல் சீன சாப்ட்வேர் வசதியுடன் ATMகளை கொள்ளை அடிக்கும் நவீன திருட்டு கும்பல் குறித்து அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ATMகளின் பாதுகாப்பு அம்சங்களை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வரும் சூழ்நிலையில் இந்த நவீன திருட்டு குறித்து ஒடிசா, மேற்கு வங்கம், பீகார் மற்றும் குஜராத் மாநில போலீசார் ரிசர்வ் வங்கிக்கு அவசர தகவல் அனுப்பியுள்ளனர். உலகம் முழுவதும் உள்ள கம்ப்யூட்டர்களை கடந்த மாதம் வானாக்ரை என்ற வைரஸ் மிரட்டியது. இந்தியாவில் மைக்ரோசாப்ட்வேர் நிறுவனத்தின் விண்டோஸ் XP தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் ATMகள் இதனால் பாதிக்கப்படும் அபாயம் இருந்ததால் புதிய தொழில்நுட்பத்திற்கு மாறும்படி வங்கிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. எனினும் இன்னும் பல ATMகளில் பழைய தொழில்நுட்பம்தான் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ATMகளை தான் நவீன திருடர்கள் குறிவைத்து செயல்படுகின்றனர். இத்தகவலை ஒடிசா மாநிலம் கட்டாக் நகர துணை போலீஸ் கமிஷனர் சஞ்சீவ் அரோரா உறுதி செய்துள்ளார். இங்குள்ள ஒரு ATM மையத்தில் 17 லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. ஒடிசா மாநிலத்தில் ஒட்டுமொத்தமாக 40 லட்சம் ரூபாய் ATMகளில் இருந்து திருடப்பட்டுள்ளது. பழைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் ATMகளுக்கு நவீன திருடர்கள் இரவு நேரத்தில் செல்வர். ATM இயந்திரத்தின் மேற்பகுதியை சாவி மூலம் திறந்து இயந்திரத்தில் உள்ள USB board வசதியில் ஒரு பென்டிரைவை இணைப்பர். அந்த பென்டிரைவில் இருந்து ATM இயந்திரத்தை தாறுமாறாக செயல்பட வைக்கும் ஃபைல் மாற்றம் செய்யப்படும். இதனால் ATM இயந்திரம் தானாக ரீபூட் ஆகும். இத்துடன் மெயின் சர்வரில் இருந்து சிறிது நேரத்திற்கு ATM இயந்திரத்தின் இணைப்பு துண்டிக்கப்படும். அப்போது நவீன திருடர்கள் பயன்படுத்தும் ரஃபஸ் என்ற சீன சாஃப்ட்வேரை பயன்படுத்தி ATM இயந்திர செயல்பாடுகள் குறித்த ரகசிய குறியீடுகளை பெறுவர். அந்த ரகசிய குறியீட்டை பாஸ்வேர்டாக மாற்றி அதன் மூலம் ATM இயந்திரத்தில் இருந்து பணத்தை ஒட்டுமொத்தமாக எடுத்து சென்று விடுவர். இது குறித்து அனைத்து வங்கிகளுக்கும் ரிசர்வ் வங்கியால் அறிவுறுத்தல் அனுப்பப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.